Hi friends, welcome back our channel. ஒரு முக்கிய அப்டேட்டுங்க. நான் முன்னாடியே காணொலி பண்ணணும்னு நினச்சேன், கொஞ்சம் வேலை என்னால் பண்ண முடியல, மன்னிக்கவும். என்னென்னு கேட்டிங்கன்னா, இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் தாம்பரத்திலிருந்து கோயம்புத்தூர் சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. அந்த ரயில் மட்டும் பல்வேறு விஷயங்கள் மாற்றி மாற்றி பண்ணாங்க. ஃபஸ்ட்டு விஷயம் பார்க்க ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா, ஏசி பெட்டி கொண்டு வந்திருந்தாங்க. மூணு ஏசி பெட்டி இருந்துச்சு. அப்புறம் உங்களுக்கு பதினொன்று ஸ்லீப்பரும் மூணு அன்ரிசர்வ்டும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது என்ன பண்ணாங்கன்னா, திடீர்னு நடுவில் ஒரு வாட்டி என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஏசி பெட்டியை நீக்கிட்டாங்க. பதினோரு முன்பதிவு பெட்டிகள், ஏழு முன்பதிவு இல்லாத பெட்டிகளும் கொண்டு வந்துட்டாங்க. இதை தூக்கிட்டாங்க, ஏசி பெட்டியை தூக்கிட்டாங்க. இப்போ இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஐசிஎஃப்லேருந்து எல்ஹெச்பியாக மாற்றுறாங்க. மாற்றும் போது என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அன்ரிசர்வ்டு பெட்டியை ஃபுல்லாக எடுத்துட்டாங்க. அதுக்கு பதிலாக தேர்டு எக்கனாமிக்கல் ஏசியை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ எப்படி கொண்டு வராங்கன்னா, ஸ்லீப்பர் பெட்டியும் உண்டு. பதினோரு ஸ்லீப்பர் பெட்டிகள், ஏழு தேர்டு எக்கனாமிக்கல் கோச்சு, ஏசி, இதெல்லாம் சேர்த்து இருபது பெட்டிகளாக எல்ஹெச்பியாக வரப்போகிறது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல். ஸோ இனிமேட்டு அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்டை ஃபுல்லாக எடுத்துட்டாங்க. ஸோ அதெல்லாம் உங்ககிட்ட நான் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். ஸோ வருகிற இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் தாம்பரத்திலேருந்து கோயம்புத்தூர் செல்லும் ரயிலானது ஐசிஎஃப்லேருந்து எல்ஹெச்பியாக மாற்றுறாங்க. அதே போல் மறுமார்க்கமாக கோயம்புத்தூர்லேருந்து தாம்பரம் செல்லும் ரயிலும் ஐசிஎஃப்லேருந்து எல்ஹெச்பியாக மாறுது. ஸோ இந்த தகவல்கள்லாம் உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ அடுத்த ஒரு காணொலியில் வேறு ஒரு இதை நம்ம சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.